செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது நாட்டின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி கேட்டுக் எல்லை கடந்த உயிரி ஆயுத பயன்பாட்டை தடுக்க சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பு தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார் நாகாலாந்து மாநிலத்தின் நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுகிறது சென்னை செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இனி விரிவான செய்திகள் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது மாநிலங்களவைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவையில் வாழ்த்து தெரிவித்தார் எளிய விவசாய குடும்பத்திலிருந்து குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ள திரு சி பி ராதாகிருஷ்ணன் தமது வாழ்க்கையை மக்கள் பணிக்காக அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார் மக்களவை இன்று காலை கூடியதும் மறைந்த உறுப்பினர்கள் தர்மேந்திரா கர்னல் சோனாராம் சௌத்ரி பேராசிரியர் விஜயகுமார் மல்ஹோத்ரா ரவி நாயக் ஆகியோருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பின்னர் கேள்வி நேரம் தொடங்கியதும் திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி நேரத்தை ஒத்திவைத்துவிட்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தினர் இதற்கு அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா அனுமதி மறுத்தாா் இதனையடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் அவை நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் கேள்வி நேரம் மிக முக்கியமானது என்றும் அதன் செயல்பாட்டை முடக்குவது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார் பின்னர் அவை கூடியதும் அவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் பிற்பகல் இரண்டு மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாட்டை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்லும் வகையில் அமைய வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் இன்று காலை புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நாட்டின் பொருளாதாரம் குறிப்பிட்டு சொல்லும் அளவிற்கு உயர்ந்துள்ளதாக கூறினார் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உறுதி செய்வதற்கான நம்பிக்கையை நாட்டின் பொருளாதாரம் நமக்கு அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் ஜனநாயக பாதையில் வளர்ச்சியை உறுதி செய்யும் முயற்சியை இந்தியா மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார் எதிர்க்கட்சியினர் அண்மையில் நடந்த தேர்தலில் அடைந்த தோல்வியை கருத்தில் கொண்டு அதிருப்தியை தெரிவிக்கும் வகையில் நாடாளுமன்ற நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார் நேர்மறையான சிந்தனையுடன் நாட்டை கட்டமைக்கும் முயற்சிக்கு அவர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார் நாடாளுமன்றத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள உறுப்பினர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் திரு கேட்டுக் கேட்டுக்கொண்டார் சிவகங்கை பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார் தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுங்குன்றத்தில் இன்று காலை அரசு பேருந்தும் தனியார் வேனும் மோதிய விபத்தில் வேனில் பயணம் செய்த இரண்டு பெண்கள் உயிரிழந்தனர் இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் செங்கல்பட்டு பூஞ்சேரி ஆகிய இடங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் அவர்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் அவர் உத்தரவிட்டுள்ளார் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் நாட்டின் பொருளாதார சுதந்திரம் உறுதி செய்யப்படுவதோடு மட்டுமன்றி உலகளாவிய பொருளாதாரத்தில் இந்தியா தன்னை விரிவுபடுத்தி வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று காலணி வடிவமைப்பு கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் உரையாற்றிய அவர் காலணி உற்பத்தி துறையின் மூலம் கடந்த நிதியாண்டில் இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்து இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற இலக்கை எட்டுவதற்கு இளைஞர்கள் தங்களது திறனை மேம்படுத்திக் வேண்டும் என்றும் ஆயுதங்களை முறைகேடாக பயன்படுத்துவதை தடுப்பதற்கான வழிவகைகளை புதுதில்லியில் நடைபெற்று வரும் உயிரி ஆயுதங்கள் கூட்டமைப்பு மாநாட்டில் விவாதிக்கப்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார் டாக்டர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த நிபுணர்கள் மற்றும் கல்வியாளர்கள் இதுகுறித்து விரிவாக விவாதிக்க உள்ளதாக கூறினார் எல்லை கடந்து உயிரி ஆயுதங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தடுக்க சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பு அவசியம் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் கூறினார் நாகாலாந்து மாநிலத்தின் நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நாட்டின் பதினாறாவது மாநிலமாக உதயமான நாகாலாந்தும் அம்மாநில மக்களுக்கும் குடியரசுத் தலைவர் பிரதமர் உள்துறை அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில் வளமான கலாச்சாரத்தையும் எழில் கொஞ்சம் இயற்கையையும் கொண்டு சிறந்த மாநிலமாக நாகாலாந்து திகழ்கிறது என்று கூறியுள்ளார் அம்மாநிலத்தில் உள்ள பழங்குடியின மக்கள் ஒன்றுபட்டு நாட்டுக்கு பெருமை சேர்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் அமைதியும் வளர்ச்சியும் பெற்று நாகாலாந்து தழைத்தோங்க வேண்டும் என்றும் திருமதி திரௌபதி முர்மு தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் பிரதமர் திரு மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்திகள் நாகாலாந்து வளமான கலாச்சாரத்தில் மட்டுமன்றி சேவை இரக்கம் தைரியம் உள்ளிட்ட நற்பண்புகளோடு நாட்டு மக்கள் அனைவரும் போற்றும் வகையில் அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார் நாட்டின் வளர்ச்சிக்கு அம்மாநில மக்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் தொன்மை சிறப்புமிக்க இம்மாநிலம் மக்களின் அயராத உழைப்பினால் வளர்ச்சி பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார் நாட்டின் கலாச்சாரத்தை வலுப்படுத்தும் வகையில் நாகாலாந்து மாநிலம் சிறந்து விளங்குவதாகவும் திரு அமித் ஷா கூறியுள்ளார் இந்தோனேஷியாவில் ஏற்பட்டுள்ள கடும் புயல் மழை காரணமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாநூற்றி நாற்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது வடக்கு சுமத்ரா மேற்கு சுமத்ரா அச்சை மாகாணங்களில் அந்நாட்டின் பேரிடர் மீட்பு படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் சுமத்ரா தீவில் புயலால் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது அப்பகுதிகளில் மின்சாரம் முழுமையாக துண்டிக்கப்பட்டுள்ளது இந்தோனேஷிய பிரதமர் திரு பிரபாவோ சுபையாண்டோ மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்டார் சென்யார் என்று அழைக்கப்படும் இந்த புயலால் பல இடங்களில் நிலச்சரிவு மேற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் தமிழ்நாடு புதுச்சேரி கரையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் நேற்று காலை வட தமிழகம் புதுச்சேரி கடலோர பகுதிகளின் நிலவியதி தோப்பியலானது நேற்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வட வடதிசையில் நகர்ந்து இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலையில் இருந்தது இது தொடர்ந்து வடதிசையில் வட தமிழகம் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு இணையாக நகர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறையக்கூடும் இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவள்ளூர் சென்னை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் பரவலாகும் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது இருபத்தி ஓரு வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா இன்று ஜெர்மனியை எதிர்கொள்கிறது அகமதாபாத் மாரத்தான் போட்டியின் ஆடவர் பிரிவில் நிகில் சிங்கும் மகளிர் பிரிவில் அஸ்வினி ஜாதவும் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மக்களவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது நாட்டின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார் எல்லை கடந்த உயிரி ஆயுத பயன்பாட்டை தடுக்க சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பு தேவை என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார் நாகாலாந்து மாநிலத்தின் அறுபத்தி மூன்றாவது நிறுவன நாள் இன்று கொண்டாடப்படுகிறது சென்னை செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது